ஹாய், நான் மேகலா. கேள்வி, அணில் வீட்டிற்குள் வரலாமா? ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க, அணில் வந்து எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு போகுது வீட்டுக்குள்ளே, அதுக்கு என்ன பலன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அணில் வந்து நம்ம வீட்டுக்குள்ளே வந்தால் அதிர்ஷ்டம் கிடைக்குன்னு அர்த்தம். நம்ம வீட்டில் அணில் வந்து ஏதாவது ஒரு இடத்துல கூடு கட்டி இருந்தால் அந்த கூடை வந்து நம்ம கலைக்கக்கூடாது. கலைச்சா பட்சி தோஷம் ஏற்படும். நம்ம வம்சத்தில் மறைந்த முன்னோர்கள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து பட்சி ரூபத்தில் தான் நம்ம வீட்டை சுற்றி வருவாங்க. சிலர் வீடுகளில் சண்டை சச்சரவுகள் இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள, பெற்றவங்க கூட கூட பிறந்தவங்களுக்குள்ள பிரச்சனைகள் இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்து டைவர்ஸ் வரைக்கும் கூட போனவங்க ஒன்று சேர்த்திருக்கு இந்த அணில். நம்ம வீட்டுக்கு அணில்கள் வந்தாலே எவ்வளோ பெரிய பிரச்சனை இருந்தாலுமே அந்த பிரச்சனை படிப்படியாக குறைஞ்சி குடும்பத்தில் ஒற்றுமை பலப்படும். ராமபிரான் வந்து அணிலை தடவி விட்டதுனால அணில் முதுகில் மூன்று கோடுகள் இருக்கிறதாக புராணங்கள் சொல்லுது. வீட்டில் பழ மரங்கள் அடி நிறைய வச்சுருந்தா அந்த வீடுகளுக்கும் அணில் அடிக்கடி வரும். கொய்யாப்பழம், மாம்பழம்ங்கிற மரம்லாம் வச்சுருந்தோம்னா அந்த மரம் இருக்கிற வீட்டில் அணில்கள் அதிகமாக இருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள்லாம் இருந்தாலே அணில்கள் வர ஆரம்பித்த உடனேயே அந்த சண்டை சச்சரவுகள்லாம் படிப்படியாக குறையும். வீட்டில் இருக்கிறவங்க திசை மாறி சென்றால் கூட அவங்களோட மனநிலையெல்லாம் மாறி நல்ல நிலைக்கு மா வருவாங்க. இது எல்லாமே அணில் வீட்டுக்கு வர்ற வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள் எல்லாமே தீரும். வீட்டில் வந்து பொருளாதார நிலையுமே அதிகரிக்கும். வீட்டில் ஆரோக்கிய கேடு இருக்கிறவங்க கூட நல்ல நிலைமையில நோய் நொடிகள் எல்லாமே குறைந்து நீண்ட ஆயுளோட வாழ்வாங்க. தன தானியங்கள் பெருகும். வீட்டுக்கு அணில் வந்தால் கோதுமையை வந்து அந்த முழு கோதுமை இருக்குல்ல, அந்த கோதுமையை வந்து அது சாப்பிட்றதுக்கு ஒரு இடத்துல எப்போதும் ஒரு இடத்துல வைக்கலாம். அணிலுக்கு வந்து வீட்டுக்கு வருதுன்னு சொல்லிட்டு நம்ம அடிக்கவோ இல்லை ஏதோ துன்புறுத்தவோ செய்தால் அந்த பாவம் வந்து ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் நம்மளுக்கு தொடரும். அதனால் அதை துன்புறுத்தாமல் அது சாப்பிட்றதுக்கு முழு கோதுமையை கொடுக்கறது நல்லது. நம்ம குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருந்து அணில்கள் நம்ம வீடுகளுக்கெல்லாம் வராமல் இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யணும். கோதுமை தீபத்துக்கு ஒரு தாம்பூல தட்டில் கோதுமையை பரப்பி அதற்கு மேலே ஒரு வெள்ள அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு திரி போட்டு தீபம் ஏற்றலாம். இல்லைன்னா கோதுமை மாவு இருக்கும் இல்லையா, அந்த கா கோதுமை மாவை மாவிளக்கு தீபம் ஏ வச்சு அதுக்கு நல்லெண்ணெய் கருப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி கோதுமை தீபமும் ஏற்றலாம். முழு கோதுமையை தாம்பூலத்தில் பரப்பியிருந்தால் அந்த தீபம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அணிலுக்கு சாப்பிட கொடுக்கலாம். இப்படி செய்தால் நம்ம அணிலை துன்புறுத்தி இருக்கிற பாவங்களும் தீரும், நம்ம வீட்டில் உள்ள பிரச்சனைகளும் தீர்ந்து நல்லது நடக்கும். Thank you.